கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனுடைய மக்களை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனும் ஆசீர்வாத மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், சங்கீதம் 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், என் நீதியின் தேவன் நான் கூப்பிடுதலில் எனக்கு செவி கொடுத்தார். என் நீதியின் தேவன் நான் கூப்பிடுகையில் என்னை செவி கொடுத்தார். ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் நம்ம கூப்பிடுகிற வார்த்தைக்கு செவி கொடுத்து எனக்கு இறங்குகிற தேவனாகிய கர்த்தர். நம்ம என்னென்ன நெருக்கத்திலிருந்து பாடுகளிலிருந்து அவரை நோக்கி நம்ம கூப்பிடுகிறோமோ, நம்முடைய கூப்பிடுகிற சத்தத்துக்கு அவர் செவி கொடுக்கிறவர், இறங்குகிறவர், அவர் நன்மை செய்கிறவர். அவரை நோக்கி நம்ம கூப்பிடுவார். அவருடைய பாதத்தில் அமர்ந்திருப்போம். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இக்கட்டுகள், நம்ம மனசில் இருக்கிற பாரங்கள் எடுத்துப்போட்டு பரிபூர்ண நன்மைகளை தந்து ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சோத்தரிக்கிற ஆண்டவரே, சோத்தரிக்கிற அன்பான இயேசு சுவாமி, என் நீதியின் தேவனே, நாங்கள் உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுகிற ஆண்டவரே, எங்களுக்கு நீங்கள் செவி கொடுக்கிற ஆண்டவரே, எங்கள் நெருக்கத்தை மாற்றி எங்களுக்கு இறங்குகிற தேவனே, நாங்கள் உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிற ஆண்டவர், உம்மை நோக்கி ஆண்டவரே கஷ்டத்தோடு கண்ணீரோடு பாரத்தோடு கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு நீங்கள் மனம் இறங்கும்படியாய் ஆண்டவரே, இவங்க நெருக்கப்படத்திலிருந்து கூப்பிடும்போது ஆண்டவரே, இவங்க நெருக்கத்திலிருந்து கர்த்தர் இவங்க வாழ்க்கையில் ஒரு பரிபூர்ண ஒரு அற்புதங்கள், ஒரு அதிசயங்கள், ஒரு கிருபைகளை, ஒரு மகிழ்ச்சிகளை நீங்கள் காண செய்ய முடிய, கட்டளோட முடிய, வாக்கிய செய்ய முடியும். உடைய கரத்தில் செபிக்கிற எல்லா தடைகளை கர்த்தர் மாற்றி போடுங்க, பொறுப்படுங்க. இயேசு மூலம் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.